ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். அதாவது எல்லாருமே குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நீங்க கேட்கக்கூடிய பலன் நட்சத்திர பலன் ஒவ்வொரு வீடியோவா கொடுங்க சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தீங்க. அதை பத்தின பலன் தான் இப்ப நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட ஒரு பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய குணம் என்ன, இதுல என்ன பார்க்க போறோம்னா உங்களுடைய குணம் என்ன, நீங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இல்ல இருக்கக்கூடாது, இதை பத்தி தான் ஃபுல்லாகவே இந்த வீடியோல பார்க்க போறோம். அது இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகம்னு சொல்லுவாங்க, இதான் விதி ஜாதகம். நட்சத்திரத்தை வச்சு உங்களுக்கு என்ன திசைகள் நடக்குது, என்ன புத்திகள் நடக்குது, அந்த திசை புத்தி வரும்போது உங்களுடைய வயசுக்கு ஏத்தாப்புல அங்க என்னென்ன பலனை ஒவ்வொரு கிரகம் கொடுக்கும், இதையும் பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான். இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான கேரக்டர், நீங்க எந்த விஷயத்துல போகணும், எந்த விஷயத்துல போனா உங்களுக்கு யோகமா இருக்கும், இதை நீங்க ஃபாலோ பண்ணாவே எல்லாமே உங்க வாழ்க்கையில வெற்றியா வரும். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கையோட ரகசிய பலன். இந்த பலன் நட்சத்திர பலன். 27 நட்சத்திரத்துக்கு நம்ம பலனை கொடுக்க போறோம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒவ்வொரு திசா புத்திக்கும், அதாவது நீங்க ஒரு நட்சத்திரம் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன திசை வரும், என்னென்ன புத்தி வரும், எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது, இதை பத்தியும் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களே, பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிலே வரும், கடக ராசிலே வரும். மிதுன ராசியில 3 பாதங்கள் வரும், கடக ராசியில 4ஆம் பாதம் வரும். அப்ப இந்த மிதுன ராசியில வரக்கூடிய இந்த புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்கும்? இப்ப இந்த நட்சத்திரம் உடைய குணம் என்ன, உங்களுடைய அறிவு என்ன, ஞானம் என்ன, குணத்தை பத்தி தான் ஃபுல்லா ஃபர்ஸ்ட்ல பார்க்க போறோம். இதுல கடைசியில நீங்க எந்த தெய்வத்தை, இஷ்டமான தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், உங்களுக்கு எந்த திசை வந்தா யோகமா இருக்கும், எந்த திசை வந்தா யோகம் இல்லாத திசை, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே நம்ம பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. பொதுவா இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அறிவாற்றலான ஒரு குணம், நல்ல ஒரு 10 பேர் பேரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய குணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இது குருவுடைய நட்சத்திரம் வர்றதுனால ராமரே பிறந்தது புனர்பூச நட்சத்திரம் தான். அப்ப எதுலையுமே பாருங்க, நிறைய பேர் பூர்வீகத்தை விட்டு வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது மாதிரி அமைப்புனா அந்த புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கணும், இருப்பாங்க. நல்ல ஒரு அறிவாற்றல் அதிகமா இருக்கும். தனக்காரக, அதாவது குருநாவின பணத்துக்கு அந்த அதிபதி. அப்ப எதுவுமே பாருங்க, இவங்க செல்வ செழிப்போடு நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்ல ஒரு டேலண்டான குணமும் அதிகமாக இருக்கும். புனர்பூசணத்துல பிறந்தவங்க குழந்தை மேல ரொம்ப அன்பா இருக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். தன்னுடைய கணவன் மனைவி மூலம் ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபராக இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. பொதுவா பாருங்க, ஆசிரியர் சார்ந்த பணிகள், ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய பணிகள், ஆன்மீக சிந்தனையில அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள், தெய்வ திருப்பணிகள் பண்ணக்கூடிய நபர்கள், பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எங்க போனாலும் ஒரு கௌரவத்தோடு இருப்பாங்க. நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் இருக்கும். ஒரு இதுலயுமே ஒரு விட்டு கொடுத்து போற குணம், பெரியோரை மதிக்கக்கூடிய குணம், ஒரு சகிப்பு தன்மையான குணம் எல்லாமே இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. அன்பு கருணை உள்ள அதிகமா இருக்கும். இப்ப ராமரை எடுத்துருங்க உதாரணத்துக்கு, எப்படி இருந்தா எப்படி வாழ்ந்தா அது மாதிரி அந்த குணங்கள் இவங்கள்ட்ட அது இருக்கும். ஆச்சாரத்தோட இருப்பாங்க, ஒரு அறிவாற்றலோட இருப்பாங்க, பல விட்ட ஆலோசனை கேட்பாங்க. இது மாதிரினா அதிகமாக ஒரு கட்டுப்பாட்டோட இருக்கக்கூடிய குணம் நட்சத்திரம் எதுனா அந்த புனர்பூச நட்சத்திரம் தான். அப்படிப்பட்ட குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அரசு மூலமாக வருமானம் திட்டக்கூடிய நபர்கள், வங்கியில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பண புழங்குற இடத்துல பார்க்கக்கூடிய நபர்கள், நிதி நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகைக்கடைகள் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த நட்சத்திரத்துடைய தொடர்புல வரும். இல்லைன்னா பாருங்க, குரு நல்லா பலம் இழந்துட்டா இதுல பார்க்க மாட்டாங்க. பலமா இருந்துட்டா நான் சொன்ன துறை எல்லாமே இவங்க பார்ப்பாங்க. அப்ப இந்த குணம்லாம் அதிகமா இருக்கும். வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், நிறைய ட்ரஸ்ட், கோவில் ட்ரஸ்ட் வச்சக்கூடிய நபர்கள், நிதி வழக்கறிஞர்கள், இதெல்லாம் பாருங்க. இந்த ஆசிரியர் உயர்ந்த பதவி, நிறைய மந்திரங்கள் புரோகிதம் படிக்கக்கூடிய நபர்கள், சுபகாரியத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள்லாம் பாருங்க, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. மனித உடல்ல என்ன சொல்லுவாங்க அந்த புனர்பூசணத்துல பாருங்க, இந்த குருனா என்ன, வயிறு சார்ந்த பகுதி, வயிறு, இந்த சத பகுதிலாம் அதுதான் அதிபதி, அதாவது இந்த குரு தான் அதிபதியா வருவாரு. உடம்புல உள்ள கொழுப்புகள், வீக்கம், இந்த கர்ப்ப வீக்கம், இந்த கல்லீரல்லாம் பாருங்க, இதுல சார்ந்த இந்த குரு தான் வருவார். அப்ப குரு நல்லா இருந்துட்டா இது சம்பந்தமா பிரச்சனை வராது. இது சரியா இல்லைன்னா இதுல மாதிரி ஒரு சில உடல் உபாதையை ஒரு சில பேர் சந்திக்கிறாப்புல மேக்சிமம் இருக்கும். இவங்களுடைய அமைப்பு பிரகாரம் பொதுவா அந்த அதாவது இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா? பொதுவா ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே கண்டிப்பாக ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்டு சிந்தனை ஆற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒருத்தர் உதவி பண்ணக்கூடிய குணம் இருக்கும். நல்ல ஒரு திறமைவாதியா இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாமா, தைரியம் பண்ணுவோம், ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்டு சிந்தனை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஒரு அன்பை காட்டுவாங்க, ஒரு பாசத்தை காட்டுவாங்க. ஆனா ஒரு லட்சியத்தை நோக்கி ஒரு பதஷ்ட குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்திருக்காங்க பாத்தீங்களா, அந்த குணம் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு. ஒரு காரியத்துல கண் மாறி இருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவர்கள் இந்த ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தலைவர் பொறுப்புக்கு போறது, ஒரு 4 பேர் மதிக்கிறப்ப அந்தஸ்து கௌரவத்தோட ஒழுக்கமா இருக்கக்கூடிய குணங்கள் எல்லாமே இவங்கள்ட்ட இருக்கும். தடை மாறி போயிட மாட்டாங்க. எதுவுமே நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதே ரெண்டாம் பாவத்துல பிறந்த, அதாவது புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாவத்துல பிறந்தவங்க பாருங்க, எப்போதுமே பாருங்க தன்னுடைய குடும்பத்து மேல எப்போதுமே வருமானம், வருமானம், இன்கம், லாபம், வருமானம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இது அதிகமா இருக்கும். பணத்து மேல நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்து மேல, மனைவி மேல, மக்கள் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். அதாவது புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா சிந்திப்பாங்க. எப்போதுமே இந்த குடுக்கல் வாங்க பிசினஸ் எல்லாம் பாருங்க, கமிஷன் ஏஜென்சி இதெல்லாம் பிசினஸ் எல்லாம் பாருங்க, நிறைய பண்ணுவாங்க. கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு இதெல்லாம் நிறைய சிறந்து வழங்கக்கூடிய நபராக இந்த புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கணும். அந்த அமைப்பு அவங்களுக்கு உண்டு. இதே புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தாங்கன்னா பயங்கரமான ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. நல்லா டேலண்டான குணம் இருக்கும். அதாவது புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்துட்டா பாருங்க, நிறைய பேர் இந்த பேங்க்ல வேலை பார்க்குறாங்க பாத்தீங்களா, bank, accounts, ITI field, share market, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், நினைச்ச படிப்பை படிக்கிறது எல்லாமே பாருங்க. இவங்க மாதிரி கல்வியில அறிவா யாரும் இருக்க முடியாது. யாருக்கெல்லாம் புனர்பூசணத்துல பிறந்து புதன் நல்லா பலமா இருந்தாருன்னா பயங்கரமா படிப்பு கல்வியில் இவங்க டாப்பா இருப்பாங்க. இல்லைன்னா இங்க டாப்பா இருக்க முடியாது. விட்டு கொடுத்து போறது, அட்ஜஸ்ட் பண்ணி போறது, யார்கிட்ட எப்படி பேச காரியத்தை சாதிக்கிறது எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்க. வழக்கறிஞர்கள், நீதிபதிகள் இதெல்லாமே பாருங்க, வட்டி தொழில் எல்லாமே இந்த துறை எல்லாமே வரும். மூணாம் பாதத்துல பிறந்துட்டாவே புதன் மட்டும் ஜாதகத்தை நல்லா இருந்தா நல்ல யோகங்கள் உண்டு. இதே புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் எதுல வரும்? கடகராசியில வரும். இதுல பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், நல்லா இரக்கமான குணம் இவங்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்கும். இவங்க ஏமாந்து போயிடுவாங்க. புனர்பூச நாலாம் பாதத்துல பிறந்தவங்க எல்லா விஷயத்துலயும் ஏமாந்துருவாங்க. டக்குன்னு உதவி வந்தா இவங்க மாதிரி உதவி பண்ண முடியாது. டக்குன்னு ஏமாந்த சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி பத்தி, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அறிவாற்றல் அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யார் எது பேசாலும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ரெண்டு பக்கம் அட்வைஸை கேட்டு கடைசியில் இவங்க தான் முடிவு எடுப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர்னா அந்த புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. ஒரு தன்மையான குணம், ஒரு அன்பான குணம், ஒரு அறிவாற்றல் குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும் சொல்லி சிந்திக்கக்கூடிய குணம், ஒரு சிந்தனை ஆற்றல், பயங்கரமா ஒரு திங்க் பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த கலை ஃபீல்டு, நடிப்பு சார்ந்த துறைகள், உணவு சார்ந்த துறைகள், நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இதுல எடுத்துக்கலாம். அதாவது இந்த ஒரு இறக்க குணம்னா புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க கண்டிப்பாக இருக்கணும். அந்த துறையில அதிகமா பயணிப்பாங்க. கலை ஃபீல்டுலாம் எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, ஆரம்ப தசை என்ன? குரு தசை தான். குரு தசை யார்? குரு யோகத்துல இருக்க ஆரம்பத்துல சூப்பரா இருக்கும். படிப்புகள் டாப்பா இருப்பாங்க.
நல்ல ஒரு ஞான அறிவு, ஒரு திறமை, படிப்புகளில சிறந்து விளவு, நாலு பேர்கிட்ட ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கக்கூடிய நபர்லாம் குரு பகவான் ஜாதகம் நல்லா இருந்துட்டா நல்லா டாப்பா வந்துருவாங்க. குரு தசைக்கு அப்புறம் வரக்கூடிய தசை என்ன வரும்? சனி பகவானுடைய தசை வரும். அப்பதான் இவங்களுக்கு ஒரு அடியை வாங்கும். யார் வந்தாலும் சரி, இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க எல்லார்ட்டையும் கேளுங்க, சனி தசை உங்களுக்கு நல்லதா கெட்டதான்னு கேட்டு பாருங்க. நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, ஆமாங்க எனக்கு எதிர்பார்த்த அளவு யோகமே கொடுக்கலங்கம்மாங்க, யோகமே எனக்கு இல்லை. ஒரு சில பேர் சனி தசை வந்துச்சுன்னா யோகா சூப்பர் பலன் கொடுத்துரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்தை பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே வந்துடும். இதே சரியில்லைன்னா அப்பாவுக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, படிப்பு கல்வி தடை, ஒரு சில திருமணத்துல பிரச்சனை, ஒரு மன வருத்தங்கள், இது மாதிரி நிறைய அளவு ஒரு அலைச்சல், ஒரு மனக்குழப்பங்கள், பெருசா இன்கம் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, எல்லாமே ஒரு போட்டி போராட்டமா நான் பிறந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா வரும். நான் சொல்றது ஒரு சில பேர் இந்த 16 வருஷம் ஃபுல்லாவே வந்துட்டுன்னா 16 வருஷத்துக்கு அப்புறம் 16 வயசுக்கு அப்புறம் எடுத்து சொல்லலாம். இல்லைன்னா ஒரு சில பேருக்கு 10 வயசுக்கு அப்புறம் இது மாதிரி அமைப்புலாம் ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்துடும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா 16 வயசுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி பாருங்க, இந்த சனி புத்தி சனி தசை வந்தா பாருங்க, ஆகாத தசை எது, புனர்பூசணத்தை எது ஆகாத தசை, சனி தசை சனி புத்தி வந்தா யார் ஜாத சனி பகவான் யோகமா இல்லையோ அவங்களுக்குலாம் இது ஆகாத தசை, இதுல கவனமா இருக்கும்னு நான் சொல்லுவேன் நிறைய பேருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சனி தசைக்கு அப்புறம் என்ன வரும்? குரு சனி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புதன் தசை வருது பாத்தீங்களா. புதன் தசை இவங்களுக்கு என்ன பண்ணும்? நல்ல யோகத்தை இருக்கும். ஒரு சில பேருக்குன்னா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் டாப்பா வர்றது. புதன் தசை வந்தாலும் சரி, புதன் புத்தி வந்தாலும் சரி, சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுத்துரும். புத பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து நல்ல யோகங்கள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. நான் ஒரு அறிவாற்றல் பயங்கரமா செயல்பாடு பண்ணுவாங்க. புதன் தசை வந்துட்டா என்ன ஒரு கடனா, பகையா, எதிரியா, பிரச்சனை, இது மாதிரி வரலாம் ஒரு சில பேருக்கு. ஜாதகத்துல புதன் சரி இல்லாட்டினா. அதே புதன் நல்லா இருந்துட்டா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, படிப்புகளை நல்லா பாக்குறது, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. சுபகாரியம், சுப செலவு தான் கண்டிப்பா, திருமண பேச்சு, இது எல்லாமே அமையக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வந்துடும். இது மாதிரி அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதாவது நான் சொல்றது இந்த புதன் தசை ஒரு சில பேருக்கு யோகத்தை கொடுக்கும், ஒரு சில பேருக்கு பலவீனத்தை கொடுத்துரும். புதனுக்கு அப்புறம் என்ன வரும்? கேது தசை. கேது தசை வரும்போது கண்டிப்பா மருத்துவமனையில அட்மிட் ஆகாத ஆளே இல்லை, கேட்டுக்குங்க. கண்டிப்பா கேது தசை ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து, ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து, ஒரு சஞ்சலத்தை கொடுத்து, தாமதத்தை கொடுத்து, இது மாதிரி ஒரு தடைகளை கண்டிப்பா அந்த கேது தசை ஒரு சில பேருக்கு கேது தசை வந்தாலும் கேது புத்தி வந்தாலும் சரி எடுத்து பாருங்க. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒண்ணு ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஒரு சில தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இந்த கேது தசை கேது புத்தி கண்டிப்பா கொடுக்கும் ஜாதக அமைப்புல. இதான் உங்களுடைய குணங்கள். இது எல்லாமே நான் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு என்னென்ன பலன் கொடுத்துருக்கேன். அதிகமா நீங்க வழிபாடு பண்றது பெருமாளை ரொம்ப வழிபாடு பண்ணணும். புனர்பூசணத்துல பிறந்தவங்க ராமரை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு என்னை பொறுத்தவரை. அது எல்லாமே பெருமாள் மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு பண்ணலாம், பெருமாளை நிறைய வழிபாடு பண்ணா நல்ல அனுகூலங்கள் கண்டிப்பா உங்களை தேடி வரும். புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த அனைவருக்குமே அன்பான ஒரு வணக்கம், வாழ்த்துக்கள்.